என்னுடைய பெயர் வி நாகராஜன். அரசு உயர்நிலை மேல்நிலைப்பள்ளி வடகணந்தில் ஆசிரியராக பணி பணிபுரிகிறேன். இறைவனுடைய படைப்பில் எல்லாமே எல்லா உயிரினங்களும் இறைவனுடைய படைப்பு அப்படின்னு சொல்றோம். அப்படி இருந்தும் இஸ்லாத்துல வந்து பன்றியை மட்டும் நீங்க ஏன் வெறுக்கிறதுக்கு என்ன காரணம்? அதை வந்து எனக்கு தெளிவுபடுத்துங்க.
அதாவது எல்லா படைப்புகளுமே இறைவனுடைய படைப்புகள் என்று சொல்லும் பொழுது முஸ்லிம்கள் வந்து பன்றியை மட்டும் ஏன் ரொம்ப வெறுக்கத்தக்க படைப்பு அப்படின்னு கருதுறீங்க அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு கேள்வி. பன்றியை வந்து வெறுக்கத்தக்க படைப்புங்கிற மாதிரிலாம் நாங்க கருதல. அது உண்ணக்கூடாது. எங்களுக்கு என்ன மார்க்கம் சொல்லுகிறது? சாப்பிடுறோம் இல்லையா, கால்நடைகளை நம்ம சாப்பிடுவதற்கு அனுமதி இருக்கிறது. அனுமதிக்கப்படாத ஒரு பிராணியில எது இருக்கிறது? பன்றியை நீங்கள் சாப்பிடாதீர்கள், அவ்வளவுதான் எங்களுக்கு மார்க்கத்துல கட்டளை இருக்கிறது. எங்க மக்கள் விளங்காம சில பேர் கூடுதலா என்ன செய்வாங்க, பன்றிங்கிற வார்த்தை கூட சொல்ல மாட்டாங்க. அந்த வார்த்தையை சொன்னா வாயை குப்பிளிக்கணும் விளங்காம. பன்றிங்கிற குர்ஆன்ல பன்றின்னு இருக்கிறது, பன்றி சாப்பிடாதன்னு சொல்லும் போது பன்றின்னு சொல்லி தான் சொல்ல முடியும். இவங்க விளங்காம என்ன செய்யறாங்க, பன்றின்னு சொல்ல கட்டக்காலுன்னு சொல்லணும், பன்றின்னு சொல்லக்கூடாது, இப்படிலாம் அது டூ மச் ஓவர் இது. இப்படி எல்லாம் சில பேர் இருக்கிறதுனால இந்த கேள்வி நீங்க கேட்கறீங்க. எங்களுக்கு என்னன்னு கேட்டா உணவாக உட்கொள்வதற்கு பன்றி தகுந்தது இல்லை, சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு அறிவியல்ல கூட பன்றியில உள்ள அந்த நாடா புழுக்கள் வந்து எவ்வளவு வெப்பத்திலையும் சாவது கிடையாது அப்படிங்கறத என்ன செய்யறான், இப்ப கரெக்டா கண்டுபிடிக்கிறான். டிவியில கூட ரேடியோவில கூட அரசாங்கத்துல விளம்பரம் கொடுக்கறான். என்ன கொடுக்கறான்? வீடுகளுக்கு அருகில் பன்றியை வளர்க்காதீர்கள், படுபயங்கரமான மூளை காய்ச்சலுக்கு இலக்காகாதீர்கள். தொலைக்காட்சியில விளம்பரம், அரசாங்க தொலைக்காட்சியிலையும் அரசாங்கத்தினுடைய ஆல் இந்தியா ரேடியோவிலையும் இந்த விளம்பரத்தை நீங்கள் அடிக்கடி கேட்டிருப்பீங்க. அப்ப இந்த பன்றியை வீட்டுக்கு அருகில வளர்த்தா கூட அது மூளை காய்ச்சலை ஏற்படுத்துங்கிறத கண்டுபிடிச்சுட்டான். அதுல இந்த பன்றி காய்ச்சல் வந்த பிறகு இதுக்கு ரொம்ப மக்கள்லாம் என்ன செய்யறாங்க, அதிகமாக பயப்படக்கூடிய பன்றியிலிருந்து வரக்கூடிய அந்த கிருமினால இது உண்டாகுதுன்னு சொல்லி அதுக்கு பயப்படக்கூடிய ஒரு நிலைமை எல்லாம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த ஒரு வகையிலையும் பன்றி வந்து உணவாக உட்கொள்வதற்கு தகுதியானது இல்லைன்னு விளங்குறது. அதே மாதிரி வந்து ஒரு மனிதன் வந்து உணவு உட்கொள்வதில் ஒரு குறிப்பிட்ட அளவு கொழுப்பு இருந்தா தான் நம்ம சாப்பிட முடியும். அதிகமான கொழுப்பு இருந்துச்சுன்னு வைங்க, உங்களுக்கு கோழி சாப்பிடலாம் டாக்டர் சொல்லுவாரு, மாடு கூட சாப்பிடலாம் பாரு, ஆடு சாப்பிடக்கூடாது. ஏன்? ஆட்டுல கொழுப்பு ஜாஸ்தி. இந்த கொலஸ்ட்ரால் உள்ளவங்க, அந்த ரத்தத்துல கொழுப்பு இருக்கக்கூடியவர்கள் இருப்பார்களே, ஆனால் அவங்க என்ன செய்யக்கூடாது, ஆடு சாப்பிடக்கூடாது, ஆட்டை தவிர்த்துக்கிறங்க, கொஞ்சமா மாடு வேண்டா சாப்பிட்டுக்கிறங்க, கோழி எவ்வளவு வேணாலும் சாப்பிட்டுக்கிறங்க. அப்ப கோழியில வந்து கொலஸ்ட்ரால் இல்ல, மாட்டுல கொஞ்சமா இருக்கிறது, ஆட்டுல அதிகமா இருக்கிறது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஆட்டுல இருக்கிறத விட பல மடங்கு அதிகமா பன்றியில இருக்கிறது.
கொழுப்பு பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு அதிகம், அதுக்குள்ள ப்ரூஃப்லாம் உங்களுக்கு தேவை என்று சொன்னா உங்களுக்கு குர்ஆன் தந்திருக்கிறோம். பன்றியை உண்ண தடைங்கிற தலைப்புல அதுல விளக்கங்கள் கொடுத்திருக்கிறோம். சயின்டிபிக்கான ப்ரூஃப்லாம் என்ன அதுல கொடுத்திருக்கிறது. பன்றி ஏன் சாப்பிடக்கூடாது, அதனுடைய காரணங்கள் என்ன, அதெல்லாம் தெளிவுபடுத்திருக்கிறோம். இந்த மாதிரி தான் இருக்கே தவிர பன்றியை வந்து வெறுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இல்லை. இன்னும் சொல்ல போனால் பன்றியை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்வதற்கு வேற ஒரு காரணமும் இருக்கலாம்னு இப்ப நம்ம யோசிக்கிறோம். இப்ப நவீன யுகத்துல கண்டுபிடிச்சிருக்கிறாங்க, பன்றி மட்டும்தான் மனிதனுக்கு நெருக்கமான படைப்பு. உலகத்தில் உள்ள படைப்புகள்லயே மனிதனுக்கு ரொம்ப நெருங்கி வரக்கூடிய உறுப்புகளை கொண்டிருப்பது எதுதான்? பன்றி தான் அப்படின்னு இப்ப கண்டுபிடிச்சிட்டாங்க. எப்படி கண்டுபிடிச்சிருக்கிறாங்க? இப்ப நம்ம ஹார்ட் இருக்குல்ல, இதயம் இருக்கிறது, எல்லா உயிரினத்துக்கும் ஆடு மாடு கழுதைக்கெல்லாம் இருக்கிறது. அந்த இதயம் ஒரு குறிப்பிட்ட வேகத்துல பம்ப் பண்ணா தான் மனிதன் வாழ முடியும். இந்த இதயம் போச்சுன்னு வைங்க, மிஷினை வச்சு பேஸ்மேக்கர் வச்சு என்னமோ பண்றாங்க. இது இல்லாம ஒரு மனிதனுக்கு இதயத்தையே ஒரு வேற மிருகத்து இதயத்தை வச்சு வாழ முடியும்னா எப்படி இருக்குன்னு கற்பனை பண்ணி பாருங்க. யாருக்கும் ஹார்ட் பிரச்சனை இருக்காது. எவனுக்கா ஹார்ட் பிரச்சனை தான் என்ன செய்ய வேண்டியதுதான், அதை எடுத்து தூக்கி போட்டுவிட்டு ஒரு ஆட்டு இதயத்தை ஒண்ணா வச்சு விடலாம்ல. அதுக்கு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கும் பொழுது பாக்குறாங்க, எந்த பிராணியுடைய இதயமும் மனிதனுடைய இதயத்துக்கு நெருக்கமாக இல்லை. இந்த வேலையை அது செய்யணும்ல, அதுக்கு ஏற்றதாக ஒண்ணு பம்பிங் கூட போனாலும் தெரிச்சு போயிரும், கம்மியா போனாலும் உறுப்புகள் வேலை செய்யாது. கரெக்டா மனுஷனுடைய உறுப்பை எப்படி எந்த அளவுக்கு அது வேலை செய்யுமோ அந்த அளவுக்கு வேலை செய்யக்கூடியதாக இருக்குதா என்று அவர்கள் என்ன செய்யறாங்க, ஆராய்ச்சி பண்ணி பாக்குறாங்க. குரங்குல இருந்து மனுஷன் வந்தான்னு சொன்னான் டார்வின் சொன்னானே, குரங்கு வரைக்கும் எடுத்து பார்த்து விட்டாங்க. குரங்குக்கு மனுஷனுக்கு சம்பந்தமே இல்லைன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. குரங்குல இருந்து மனுஷன் வந்திருக்க இயலாது, குரங்கு இதயத்துக்கு மனுஷன் இதயத்துக்கு அவ்வளவு தூரம் இருக்கிறது, டிஸ்டன்ஸ் இருக்குன்ட்டாங்க. கடைசியில பாக்குறாங்க, பன்றி இதயம் மனுஷனுக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கிறது. மனுஷ இதயம் செய்கிற அதே வேலையை கொஞ்சம் கம்மியா செய்கிறது பன்றி, கொஞ்சம் தான். அதை டெவலப் பண்றதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதை கண்டுபிடிச்சுட்டான்னு வைங்க, அதையே தூக்கி வச்சு மனுஷனை வாழ வச்சிட முடியும். அப்ப மனுஷனுக்கு நெருக்கமான ஒரு இனத்தையே மனுஷன் எப்படி சாப்பிடுறது? நம்ம மனுஷனை நம்ம சாப்பிடலாமா? சாப்பிடக்கூடாது இல்லையா? அப்ப அதை கண்டுபிடிச்சிட்டான் இன்னைக்கு. அதே மாதிரி வந்து இந்த ரத்த தானம்லாம் கொடுக்குறோம். ஒரு ஆள் ரத்தத்தை ஒரு ஆளுக்கு ஆபரேஷன் பண்ணும்போது விபத்து ஏற்படும் பொழுதெல்லாம் கொடுக்குறோம். இந்த ரத்தம் கிடைக்கிட்ட என்ன பண்றது? அதுக்கு ஆராய்ச்சி பண்றான். இந்த மனுஷனை நம்பிக்கிட்டு இருக்காம மிருக ரத்தத்தை மனுஷனுக்கு கொடுக்க முடியுமா அப்படின்னு சோதனை பண்றான். சோதனை பண்ணுனா குரங்கு உள்பட உலகத்துல எந்த பிராணியுடைய ரத்தமும் மனுஷனுக்கு என்ன இல்ல, நெருக்கமாகவே இல்லை. பன்றியுடைய ரத்தம் மனுஷ ரத்தத்துக்கு ரொம்ப ஒட்டி வருகிறது. ஒரு சின்ன மாற்றங்களை நம்ம செஞ்சு முடிச்சிட்டோம்னு சொன்னா பன்றி ரத்தத்தை மனுஷனுக்கு ஏத்தலாம். அப்ப அதை என்ன திங்கிற? அப்ப நீ திங்க மனிதனுக்கு நெருக்கமான ஒரு உயிரினம்ங்கிற வகையிலையும் இப்ப அறிவியல் இப்ப கண்டுபிடிச்சிருக்கிறான். அதே மாதிரி வந்து நுரையீரலையும் கண்டுபிடிச்சிருக்கிறான். நுரையீரல், இதயம், வந்து ரத்தம், இந்த மூணையும் இப்ப கண்டுபிடிச்சிருக்கிறான். ஒவ்வொரு பிராணியும் ஆய்வு பண்றான். அப்ப மனிதனுக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்குதுங்கிற வகையில யோசிச்சு பார்த்தாலும் அது தோல் கூட மனுஷன் தோல் மாதிரி இருக்கும்ல. மற்ற பிராணிகள் தோல் எல்லாம் உரிச்சு போடலாம், மனுஷன் தோலை உரிக்க முடியுமா? முழுசா உரிக்க இயலுமா? முழுசா உரிக்க வராது. அந்த மாதிரி தான் அது சீவி தான் எடுக்க முடியும். பல வகையில பாத்தீங்கன்னு சொன்னா அது மனிதனுக்கு நெருக்கமாக இருக்குதல் என்ற ஒரு கூடுதல் காரணமும் இருக்கிறது. இது மாதிரியான காரணங்களுக்காக வேண்டிதான் பன்றியை நீ உணவா சாப்பிடாத, உணவாக உட்கொள்ளாத என்று மார்க்கம் தடுத்திருக்கே தவிர அது மலத்தை சாப்பிடுதுங்கிறதுக்கான தடுக்கப்படல. கோழி கூட மலத்தை சாப்பிடுமே, கோழி மலத்தை சாப்பிட்டு பார்த்திருக்கீங்களா இல்லையா? கோழி சாப்பிடக்கூடாது மார்க்கத்தை தடை இருக்கா இஸ்லாத்துல? கோழி எல்லாம் சாப்பிடலாம். அது மலம் தின்னுகிறது என்பதற்காக பன்றியை தடுக்கல. அது மனுஷனுக்கு ஃபுட்டுக்கு ஏற்றது இல்லை, அது உணவுக்கு ஏற்றது இல்லை. பன்றின்னு சொல்லக்கூடாதுங்கிறதெல்லாம் அது கிடையாது. அருகே இருக்கக்கூடாது, வளர்க்கக்கூடாது, அது மூளை காய்ச்சல் வருங்கிறது விஞ்ஞானிகளை சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அது உங்களுக்கு அந்த குர்ஆனுடைய விளக்க உரையில இது குறிப்பிட்டிருக்கும், பாத்துக்கிறங்க கூடுதலா.